துல்ஹஜ் மாதத்தில் துல்ஹஜ் மாதம் எனக்கும் உங்களுக்கும் வலியுறுத்தக்கூடிய படிப்பினைகளில் ஒன்றுதான் தாஅத்துல்லா, அல்லாஹுக்கு கட்டுப்படுதல் என்ற விடயம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய முழு வாழ்க்கையும் தான் இந்த ஹஜ் கிரியைகளும் ஹஜ் பெருநாளும் எனக்கும் உங்களுக்கும் உணர்த்தி காட்டுகிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் கொண்டார்களே, நாமெல்லாம் திருமணம் செய்து பல வருடங்களுக்கு பின்னால் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை தன்னன் தனிமையில் ஒரு காட்டிலே விட்டுவிட்டு வர வேண்டும் என்று சொன்னால் என்னால் உங்களால் எம்முடைய மனைவியால் முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக சத்தியமாக முடியாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தை கையிலே பிடிக்கிறார்கள். தன்னுடைய குழந்தை பச்சிலம் பாலகன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் அழைத்துக் கொண்டு தற்போது காபா இருக்கிறதே மக்கமா நகரம், அந்த மக்கமா நகரம் குண்டும் குழியுமாக ஒரு பள்ளத்தாக்காக ஒரு ஒரு மைதான பெருவழியாக ஒரு பாலைவன மணலாக காட்சியளித்த ஒரு இடம். எந்த பச்சை பசேல் என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு எந்த புட்பூண்டுகளும் இல்லாத ஒரு இடம். குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, ஒதுங்குவதற்கு நிழல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடம். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவருடைய கணவருக்கு பின்னால் அப்படியே செல்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் அவர்களுக்கு ஒரு சில ரொட்டி துண்டுகளையும் ஒரு சில தண்ணீர்களையும் கொடுத்துவிட்டு திரும்பி வரக்கூடிய நேரத்திலே ஒரே ஒரு கேள்வி கேட்டார்கள். என்ன கேள்வி தெரியுமா? என்ன கேள்வி தெரியுமா? என்னருமை கணவனே, என்னருமை கணவனே, அல்லாஹு அமரக்க பிகாதா, அல்லாஹ் தானா இந்த விடயத்தில் உங்களுக்கு ஏவினான்? நபி இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவியை பார்த்து நஅம் என்று ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் அப்படியே சென்று விட்டார்கள். காலங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது, காலங்கள் கடந்தேறிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு பிரார்த்தனையும் செய்துவிட்டுத்தான் செல்கிறார்கள். அந்த பிரார்த்தனையை பின்னால் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் கொண்டார்களே, காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. அதன் பின்னால் ஒரு கனவு காண்கிறார்கள். எப்படிப்பட்ட கனவு? நபிமார்கள் காணக்கூடிய கனவு என்பது வஹி. அந்த கனவை கண்டவுடன் அவர்கள் மதினமா நகரத்திலிருந்து அல்லது அவர்கள் வசித்த அந்த இடத்திலிருந்து மக்கமா நகரத்தை நோக்கி வருகிறார்கள். வந்து பார்த்தால் மனைவி ஹாஜர், பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் இருக்கிறார்கள். அந்த மகனோ ஓடி திரியக்கூடிய அந்த இளவயதை அடைந்தவன். அந்த நேரத்திலே ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய, அவன் ஓடி திரியக்கூடிய அந்த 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 இளம் வயதை அடைந்த அந்த சிறுவனிடத்தில் வந்து ஒரு விடயம் சொன்னார்கள். என்ன விடயம் தெரியுமா? யா புனைய, என் அருமை மகனே, என் அருமை மகனே, இன்னி அரா ஃபில் மனாம், இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அத்பஹுக ஃபன்லுர் மாதா தகுல் ஃபன்லுர் மாதா தரா. என் அருமை மகனே, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு தெரியுமா? அந்த கனவில் நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டேன். இது சம்பந்தமான உன்னுடைய கருத்து என்ன? இது சம்பந்தமான உன்னுடைய கருத்து என்ன? மகன் இஸ்மாயில் தன்னுடைய அம்மாவிடம் கேட்க வேண்டும் என்று சொல்லவில்லை, தான் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, நான் யோசிக்க வேண்டும், எனக்கு ஒரு அவகாசம் தாருங்கள் என்று சொல்லவில்லை. என்ன தெரியுமா சொன்னார்கள்? இஃபல் மா தோமர், உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்கள் செய்யுங்கள் வாப்பா. யா அபத்தி என் அருமை தந்தையே, யா அபி, என்னுடைய தந்தையே என்று அழைக்கவில்லை, என் அருமை தந்தையே, உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்கள் செய்யுங்கள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், நாளை மறுமையினுடைய நாளிலே என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக கண்டு கொள்வீர்கள் என்று இப்ராஹிம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பிராணியை வானத்திலிருந்து இறக்கி அந்த பிராணியை அறுத்து பலியிடும்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டதன் பிரகாரம் தான் நானும் நீங்களும் ஒவ்வொரு வருடமும் துல்ஹஜ் மாதம் பத்தாவது பிறை அன்று ஒவ்வொரு பிராணிகளை அறுத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பான் என்ற உதுஹியா என்ற அந்த கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் கண்டார்களே, ஒரு மனைவி கணவனுக்கு கட்டுப்பட வேண்டிய விடயத்தின் துல்ஹஜ் மாதம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத் தருகிறது. ஒரு பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற விடயத்தை இந்த துல்ஹஜ் மாதம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத் தருகிறது. ஒரு குடும்பத்தினுடைய கட்டமைப்பை இந்த துல்ஹஜ் மாதம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத் தருகிறது. அன்புக்குரியவர்களே, இறுதியாக ஒரே